S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, show Quality யில் அழகான ஒரு Hf கருப்பு சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த அழகான Hf சினை மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளவு கறவை திறனில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், அப்போ தான் நமக்கும் ஊக்கமாக இருக்கும். சரி, இந்த மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு தலையீத்து கிடாரிங்க. தலச்சனுக்கு இருபது லிட்டர் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வளமான சூப்பர் குவாலிட்டியில் நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு Hf சினை மாடுங்க. நான்கு பல்லு மாடு. மாடு எந்த அளவுக்கு சைஸில் இருக்குது பாருங்கள். நல்ல வளமான மாடுங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுகள் தான் இப்படி இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, நல்ல குவாலிட்டிலேயே இந்த Hf மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலையீத்து கிடாரிங்க. நல்ல சைஸான மாடு, நல்ல எலும்பு பெருத்த மாடு, பெருங்கூட்டு மாடாக மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நாலு பல்லு தலைச்சங்கிடாரி மாடு இந்த அளவுக்கு உடல் அமைப்பு இருக்குது அப்படின்னா மாடு ஈத்தாகி அடுத்த ஈத்துக்கு வரும்போது இன்னும் வேறு லெவலில் பெரும் மாடாக இருக்குங்க. இன்னமும் மாடு ஊக்கமாக இருக்கும். மாடு குறுங்காலில் நல்லா நீட்டு போக்கில் அகல உடல் அமைப்பில் செம குவாலிட்டியில் இந்த Hf மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் அடுத்த கணபதி கேட்டில் ஃபார்ம் அப்படின்ற பண்ணையில் நண்பர் மணிகண்டன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட்டோட தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவுக்கு ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஒரு பதினைந்து நாள் டைம் எடுத்துக்கும். தலைச்சனுக்கு இருபது லிட்டர் கண்டிப்பாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. பத்தொம்போது லிட்டர் தோக்கவே தோக்காதுங்க. நிச்சயமாக பத்தொம்போது லிட்டர் குறை இல்லாமல் கறவை கறக்கும். இருபது லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்குங்க. மாடு செம குவாலிட்டியான மாடுங்க. அவ்வளோ அருமையான உடல் அமைப்பு, நல்லா நீட்டு போக்கில் ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுங்க. முக்கியமாக மாட்டுக்கு வந்து முகரை போட்டு வச்சிருந்தது கழட்டிட்டாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் முகரை போட்டே மாட்டுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அதாவது அந்த மூக்கணாங்கயிறை பற்றி நான் சொல்கிறேன். மூக்கணாங்கயிறு தேவைப்பட்டால் உங்களுக்கு போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கேங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் ரொம்ப ரொம்ப சாதுவான ஒரு மாடாக அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இருபது லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. அதுக்கேற்ற விலையும் சொல்லுவாங்க. தலைச்சனுக்கே கொடுக்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் தொண்ணூற்றி மூணாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்பு, ரொம்ப சாதுவான மாடாக அது மாடு விற்பனைக்கு வந்துருங்க. பதினைந்து நாளில் மாடு இன்னும் ஊக்கமாக வேறு லெவலில் இருக்கும். மடி எடுத்துருச்சுன்னா செம்ம டிமாண்ட் இருக்குங்க அந்த மாட்டுக்கு. பிடிச்சிருந்தா தாராளமாக இந்த மாட்டை எடுத்துக்கலாம். Hf மாடு வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கு, பண்ணையாளர்களுக்கெல்லாம் இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி.